பரிசுத்த ஆவியானவர் வருகிற போது அவர் சகல சத்தியத்துக்குள்ள நடத்துவார், கற்றுத்தந்து நடத்துவார். ஆவியானவர் வந்துட்டா என்ன செய்யுமா? ஒரு கனியுள்ள வாழ்க்கை. அந்த கனியுள்ள வாழ்க்கை தான் நம்ம என்ன செய்கிறதா ஒரு பெரிய ஆசீர்வாதத்துக்குள்ளே கொண்டு போகும். ஆவியின் கனி எப்படிப்பட்டதா தொடர்ந்து நம்ம பார்க்கிறோம். ஆவியின் கனியோ அன்பு, சமாதானம், சந்தோஷம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், இச்சை எல்லாம் எங்கிருந்து வரும்? இதோடு கூட தான் சொல்லும்போது சொல்லுகிறார் விசுவாசம். ஆவியானவர் வந்தா என்ன வந்துருமோ? ஏன்னா இவைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளணும். வெறும் கனியுள்ள வாழ்க்கை மாத்திரம் அல்ல, ஆவியானவர் வருகிற போது வரங்களோடு கூட வருவார். வரங்களை கொண்டு என்ன செய்ய முடியுமா? சத்துருவை நீங்கள் ஜெயிக்க முடியும். ஆவியானவர் வந்துட்டாருன்னு சொன்னா அவர் நம்மை ஆட்கொண்டு நடத்துவார். அவரே நம்மை நடத்தி கொண்டு போகிற போது ஒரு நாளும் நாம் என்ன செய்கிறது இல்லையா? தோற்று போகிறது இல்லை. கோரேசுக்கு முன்பதாக எல்லாம் ஓப்பனா இருக்குன்னு சொன்னா தேவன் நம்முடைய வாழ்க்கையில் என்ன செய்வாரா? சகல நன்மையை தருவார்.